ஒரு திரைப்படத்திற்காக பாடல் கம்போசிங்களை உட்கார்ந்திருந்த இயக்குனர் AC Tirulokchandar, music director MS Viswanathan, கவியரசர் கண்ணதாசன் இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு பாடலை உருவாக்குறாங்க. முழு பாடலும் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த கம்போசிங் ரூமுக்குள்ள காஃபி கொடுக்க வந்த ஆபீஸ் பாய் கிட்ட பாடல் எப்படா இருக்கு அப்படின்னு கேட்கிறார் கவியரசர். அந்த ஆபீஸ் பாய் சொல்லிக்கிறாரு, இந்த பாடல் எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு காஃபி கொடுத்துட்டு போயிடுறாரு. முழு பாடலும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குன்னு அந்த முழு குழுவே சொன்னாலும் கவியரசர் இது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு டியூனை அடம் பிடிச்சு போட சொல்லி அதை எழுதுறாரு. அந்த பாடல் இன்னைக்கு வரைக்கும் மக்களுடைய மனதை விட்டு நீங்காத சாகா வரம் பெற்ற பாடலா மாறுது. அப்படி கவியரசர் ஆபீஸ் பாய்க்காக மாத்திய பாடல் எது, அது என்ன படம் அப்படிங்கிற சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிறோம். சிவாஜி கணேசனுடைய நடிப்பை போற்ற பல திரைப்படங்கள் வரிசை கட்டி நின்னாலும் அதுல குறிப்பிடத்தக்க ஒன்று தெய்வ மகன். இந்த படத்தை அடிச்சுக்கிறதுக்கு இன்னொரு படம் இல்லைன்னே சொல்லலாம். இந்த படம் உல்கா அப்படிங்கிற பெங்காலி நாவலை தழுவி இந்தி உட்பட 4 மொழிகள்ல திரைப்படங்களாக எடுக்கப்பட்டிருந்தது. அதுக்கப்புறம் தான் ஐந்தாவதாக தமிழ்ல அதை தெய்வ மகன் அப்படிங்கிற பேர்ல எடுத்தாங்க. இந்த கதையோட சாராம்சத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு முந்தைய படங்களை விட திரைக்கதையை முற்றிலும் மாற்றி இயக்கியிருந்தார் ஏசி திருலோகச்சந்தர் அவர்கள். அதாவது 3 வேடங்கள்ல சிவாஜி கணேசன் அதுக்கு முன்னாடியே பழைய பாண்டியா அப்படிங்கிற படத்துல அசத்தி இருந்தாலும் இந்த படத்துல வேறு மாதிரி நடிப்புல உச்சத்தை தொட்டிருப்பார் சிவாஜி கணேசன் அவர்கள். ஜெயலலிதா, மேஜர் சுந்தரராஜன், நம்பியார், பண்டரிபாய், விஜயஸ்ரீ, நாகையா, நாகேஷ் உட்பட பலர் நடித்த இந்த படத்தை சாந்தி பிலிம்ஸ் தயாரித்திருந்தாங்க. முதல்ல உயிரோவியம் அப்படின்னா இந்த படத்துக்கு தலைப்பு வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் தெய்வ மகன் அப்படின்னு தலைப்பை மாற்றி வைத்தாங்க. முதல்ல கலர்ல உருவாக இருந்த இந்த படத்தை கருப்பு வெளியில எடுக்க சொன்னவர் சிவாஜி கணேசன். இந்த படத்தின் கதை என்ன அப்படின்னா, தன்னை போலவே விகாரமான முகம் கொண்ட மகனை கொன்று விட சொல்லி கொடுக்கிறாரு தொழிலதிபர் சங்கர். அதாவது சிவாஜி, அப்பா சிவாஜி தனது மருத்துவ நண்பர் மேஜர் சுந்தரராஜன் தான் அதை சொல்றாரு. இதை கேட்டு ஆத்திரமடைகிற மேஜர் அந்த குழந்தையை தான் வளர்க்கிறாரு. அதோட சிவாஜியோட நட்பையும் முறித்து விடுறாரு. அடுத்ததாக சங்கருக்கு இன்னொரு குழந்தை பிறக்கிறது. அது தன் போன்ற முகம் இல்லாத ரொம்ப ஸ்டைலா இருக்கிற ஒரு குழந்தை, அதாவது விஜய் அப்படின்னு இன்னொரு சிவாஜி. கொன்று விட சொன்னார்லே ஒரு மகன், அவர் பேரு கண்ணன். அவர் வந்து ஆசிரமத்தை வளர்றாரு. ஒரு கட்டத்துல கண்ணனுக்கு தன் பெற்றோர் பற்றி தெரிந்து தேடி செல்வதும் போது என்ன நடக்கிறது அப்படின்னு இந்த கதை வந்து அப்படி தொடரும். சங்கர், கண்ணன், விஜய் அப்படின்னு 3 கேரக்டரும் வெவ்வேறு மேனரிசம் காட்டி அசத்தி இருப்பார் சிவாஜி கணேசன். நடிப்பை ரசித்து கொண்டே இன்னைக்கு வரைக்கும் இருக்கலாம். அதற்கு ஏற்ப ஆரூர் தாஸின் வசனம் ரொம்ப மிரட்டலாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. MS Viswanathan இசையில கண்ணதாசன் அனைத்து பாடல்களையும் எழுதியிருப்பார். ஒவ்வொரு பாடலும் இப்போ கேட்டாலும் கூட சிலிர்க்க வைக்கக்கூடிய ரகத்துல இருக்கும். TMS குரல்ல தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் அப்படிங்கிற பாடலாகட்டும், காதல் மலர் கூட்டம் ஒன்று அப்படிங்கிற பாடலாகட்டும், கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா அப்படிங்கிற பாடல், அன்புள்ள நண்பரே, பி சுசிலாவுடன் TMS இணைந்து பாடிய காதலிக்க கற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிற பாடல்கள், இது எல்லாமே மெகா ஹிட் பாடல்கள். இந்த படத்தோட கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா அப்படிங்கிற அந்த பாடல் கம்போசிங்ல இருக்கும் போது இந்த பாடலுக்கான சுச்சுவேஷனை சொல்லி இருக்கிறார் ஏசி திருலோகச்சந்தர். அதாவது இது வந்து ஒரு தன் இறக்க பாடல். அதாவது தன்னுடைய நிலைமை இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பாடுற அந்த பாடல். பாதிக்கப்பட்ட முகமுடைய அந்த மகன் சிவாஜி கணேசன் இந்த சூழலுக்காக பாடுறாரு. இதை டியூனை போட்டு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் கொடுக்க யோசனை பண்ணிக்கிட்டே கவியரசர் வந்து சரசரன்னு சொல்லிட்டு பல்லவியை சொல்றாரு. அவர் சொன்ன பல்லவி என்னன்னா, தாமரை உயரம் தண்ணீர் அளவு, உள்ளத்தளவே உலகளவு, காவிரி ஆறு கரை புரண்டாலும் காக்கைக்கு தேவை மூக்களவு. இந்த வரிகளை சொன்னதும் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இதை பாடி பார்க்கிறாரு. இந்த டியூன்ல அவ்வளவு அழகா உட்காருது இந்த வரிகள், ரொம்ப நல்லா இருக்கு கவிஞரே அப்படின்னு சொல்லிட்டு இயக்குனர் ஏசி திருலோகச்சந்தருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சி போயிருது. அதுக்கப்புறம் அங்க இருந்து எல்லாருமே பாடல் வரிகள் ரொம்ப ஆஹா ஓஹோ ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே மனந்திறந்து பாராட்டவும் செய்யறாங்க. பல்லவியை முடிச்சுட்டு அடுத்து ரெண்டு சரணத்தையும் அதே வேகத்துல எழுதி கொடுக்கிறார். எம் எஸ் விஸ்வநாதன் இந்த முழு பாடலையும் பாடி பாடி அதை மெருகேத்திக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ கம்போசிங் ரூமுக்குள்ள ஆபீஸ் பாய் வந்து எல்லாருக்கும் காஃபி கொடுத்திருக்கிறாரு. கவியரசர் கண்ணதாசன் காஃபி எடுத்துட்டு அந்த ஆபீஸ் பாய் கிட்ட பாட்டு எப்படிடா இருக்கு அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அதுக்கு அந்த ஆபீஸ் பாய், எனக்கு ஒண்ணுமே புரியல ஐயா, ஏதோ காக்கா தண்ணி இதெல்லாம் வருது, எனக்கு ஒன்னும் அர்த்தம் புரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேஷுவலா அவரு வெளியில போயிடுறாரு. இதை கேட்ட உடனே கவியரசருக்கு பயங்கரமான அதிர்ச்சி. எம் எஸ் விஸ்வநாதன் கிட்ட திரும்பி, என்னடா விசு ஒன்னும் புரியலைங்கிறான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உடனே எம் எஸ் விஸ்வநாதன் இந்த தாமரை உயரம் தண்ணீர் அளவு அப்படிங்கிற பல்லவியை மறுபடியும் ரொம்ப அழகா டியூன் கூட சேர்த்து பாடி பார்த்துட்டு, அண்ணே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குண்ணே, அவன் கிடக்குறானே, இந்த பாடல் எப்படி இருக்குன்னு அவனுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு எம் எஸ் விஸ்வநாதன். உடனே கவியரசர் என்ன சொல்லிக்கிறாருன்னா, இல்லடா விசு, அவனுக்கு தானே பாட்டே எழுதுறோம், அவனுக்கே புரியலன்னு சொல்றான், வேணாம் வேணாம் இந்த பாட்டே வேணாம், வேற மாத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எம் எஸ் விஸ்வநாதன்ட்ட அவர் சொல்லிடுறாரு. இதுல எம் எஸ் விஸ்வநாதனுக்கு சம்மதம் இல்லை. அது மட்டும் இல்லாம அருகில் இருந்து கேட்டுக்கொண்டிருந்த ஏசி திருலோகச்சந்தர் டைரக்டருக்கும் இந்த பாட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போனதுனால, பரவாயில்ல கவிஞரே, பாட்டு ரொம்ப நல்லா இருக்கு, இதை விட்டுருங்க, இதை அப்படியே வச்சிருவோம் அப்படின்னு அவரும் சொல்ல, அவரும் சொல்லி சமாதானப்படுத்திருக்காரு. ஆனா கவியரசர் கண்ணதாசன் பிடிவாதமா இந்த பாட்டு வேணாம்னு சொல்லிட்டு வேற டியூனை போட சொல்லி அங்கேயே அந்த டியூனுக்கு வேற ஒரு பல்லவியும் எழுதி கொடுத்திருக்கிறார். அப்படி கவியரசர் எழுதின பாடல் தான் கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா.
கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, கீதையின் நாயகனே.
கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, கீதையின் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா. கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, கீதையின் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா. ஏற்றிய தீபத்திலே கிருஷ்ணா கிருஷ்ணா, ஏழைகள் மனதை வைத்தோம் கிருஷ்ணா கிருஷ்ணா. சாற்றிய மாலையிலே கிருஷ்ணா கிருஷ்ணா, தர்மத்தை தேடி நின்றோம் கிருஷ்ணா கிருஷ்ணா. கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, கீதையின் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா. தாயிடம் வாழ்ந்ததில்லை கிருஷ்ணா கிருஷ்ணா, தந்தையை அறிந்ததில்லை. ஓரிடம் நீ கொடுத்தாய் கிருஷ்ணா கிருஷ்ணா, ஓரிடம் நீ கொடுத்தாய் கிருஷ்ணா கிருஷ்ணா, அதை உலகத்தில் வாழ விடு கிருஷ்ணா கிருஷ்ணா, உலகத்தில் வாழ விடு. கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, கீதையின் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா, நீ உள்ள சன்னதியே கிருஷ்ணா கிருஷ்ணா, நெஞ்சுக்கு நிம்மதியே கிருஷ்ணா கிருஷ்ணா, கோவிலில் குடிபுகுந்தோம் கிருஷ்ணா கிருஷ்ணா, குடைநிழல் தந்தருள்வாய் கிருஷ்ணா கிருஷ்ணா, என்ன இல்லாததொரு தீபம் எரிந்தது கிருஷ்ணா கிருஷ்ணா, உன்னை நினைந்தது உருகி இருந்தது கிருஷ்ணா கிருஷ்ணா, கண்களை போலிமை காவல் புரிந்தது கிருஷ்ணா கிருஷ்ணா, கண்ணன் திருவடி எண்ணி இருந்தது கிருஷ்ணா கிருஷ்ணா, கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, கீதையின் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா. கவியரசர் கண்ணதாசனை பத்தி சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஆபீஸ் பாய் சொன்னதானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆபீஸ் பாயோடைய கருத்தையும் புறக்கணிக்க மாட்டார். அந்த கருத்துல இருக்கிற நியாயத்தை புரிஞ்சுக்கிட்டு ஒரு சாமானியனுக்கும் தன்னுடைய பாடல் புரியணும், அந்த சூழல் புரியணுங்கிறதுல கவியரசருக்கு பெரிய அக்கறை இருந்தது. மனிதர்களை மதிக்கிறதுல ஆகட்டும், தனக்கு சமமா மனிதர்களை நினைக்கிறதாகட்டும், நடத்துறதுலாகட்டும் கவியரசருக்கு நிகர் வேறு யாரும் இல்லை அப்படின்னு நம்ம அடிச்சு சொல்லலாம். இந்தியா சார்புல ஆஸ்கருக்கு அனுப்பப்பட்ட முதல் தமிழ் திரைப்படமும் இந்த திரைப்படம். இந்த தெய்வ மகன் அவ்வளோ பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்ததுல எல்லாருடைய பங்களிப்பும் இருந்தது. நல்ல கதை, நல்ல இயக்கம், நல்ல நடிப்பு, இது எல்லாம் இருந்தாலும் கூட இந்த படத்துல இன்னைக்கு வரைக்கும் போய் மக்கள்கிட்ட சேர்க்கறதுல பெரும் பங்கு வகிக்கிறது கவியரசர் கண்ணதாசனுடைய பாடல்களும் அப்படின்னா அதை யாருமே மறுக்க மாட்டாங்க. கவியரசர் கண்ணதாசன் காலம் நமக்கு கொடுத்த கொடை அப்படின்னே சொல்லலாம். இந்த தமிழ் சமூகம் நம்ம வாழும் காலத்துல இவ்வளவு பெரிய ஒரு பெரும் புலவர் நம்ம கூட இருந்திருக்கிறார், அவர் வாழ்ந்த அடையாளங்கள், அந்த தடங்கள் இன்னும் நம்ம கூட இருக்குங்கிறதே நம்மளெல்லாம் புல்லரிக்க வைக்கிற ஒன்று. என்னுடைய நினைவை போற்றுவோம். சரி நண்பர்களே, நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பருக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. நம்ம தொடர்ச்சியாக இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.